வணக்கம் அண்ட் welcome to Meenu சமையல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வெங்காய சட்னி, onion chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அந்த உளுந்தம்பருப்பு வந்து நல்ல பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கிடலாம். அப்படி தோலோடு சேர்த்துருக்குறோம். ஒரு 10லேருந்து 12 வரமிளகா நம்ம சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு தகுந்தாக்கில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கின உடனே ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதோடு சேர்த்து நம்ம ஆட் பண்ணி வதக்கி உப்பு போட்டு வதக்கிட்டு அரைச்சிட்டா வெங்காய சட்னி சட்டுன்னு ரெடி ஆயிரும். டக்குன்னு சாப்பிட்றலாம். ஈஸியான ரெசிபி, செஞ்சு பாருங்கள். இதுக்கு இந்த வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் ருசி அல்டிமேட்டாக இருக்கும். சிலர் இதுலேயே வந்து தக்காளியும் தேங்காவும் சேர்த்து அரைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நம்மளோட வெங்காய சட்னி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கடுகும் கருவேப்பிலையும் பண்ணிட்டு போட்டு தாளித்து எடுத்துக்கிட்டோம். இட்லி தோசைக்கு சும்மா அப்படி இருக்கும். செஞ்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.